காதலிக்கும் ஆசை இல்லை, கண்கள் உன்னை காணும் வரை. உள்ளுக்குள் காதல் பூப்பது உன்னால். பட்டினத்தார் பாடல் மட்டும் பாடம் செய்து ஒப்பித்தேன். கண்ணே நான் உன்னை காணும் முன்னால். மூங்கில் பிடிக்க வைத்தாய், நான் தொட்ட தொட்ட கெட்ட வந்தால் திட்டி திட்டி திட்டித்தாய். காதலிக்கும் ஆசை இல்லை, கண்கள் உன்னை காணும் வரை. உள்ளுக்குள் காதல் பூப்பது உன்னால். பட்டினத்தார் பாடல் மட்டும் பாடம் செய்து ஒப்பித்தேன். கண்ணே நான் உன்னை காணும் முன்னால்.
சீஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஓவனில் வைக்கணும். ஆனால் ஓவன் வந்து ரிப்பேராக போனதுனால இப்போ தோசைக்கல்லையே நாங்கள் வந்து எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறோம். அது இன்னும் பவர் ஷார்ட் சர்க்யூட் ஆயிடுச்சு போல், ஓவன் ரிப்பேராக போயிடுச்சு, ஃபால்ட் ஆயிடுச்சு, வயரிங் ஃபால்ட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நாங்கள் தோசைக்கல்லில் செய்கிறோம். தோசைக்கல்லில் வந்து நாங்கள் எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து நெய் சுற்றி ஊற்றி மூடி வைக்க போகிறோம். அந்த நெய் வந்து மெல்ட் ஆகி புகை வரும். அந்த ஆவியில் கூட கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக சீஸ் வந்து உருகிறதுக்கு நெய் ஹீட்டாகி மேலே வர்ற ஆவியில் வந்து சீஸ் வந்து மெல்ட் ஆகும். நெய் கொஞ்சம் வச்சுருக்கோம். எங்கள் ஊர் ஸ்பெஷல், எங்கள் ஊர் ஸ்டைலில் நாங்கள் செஞ்சுருக்கோம். தோசைக்கெலாம் நெய் ஊற்றுற மாதிரி பீஸாக்கும். இது ப்ரெட் பீஸா. எங்கள் ஊரில் இருக்கிற டாப்பிங்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனியன் அண்ட் டொமேட்டோ வீட்டில் வர வெஜிடபிள் இல்லை, இனிமேல் தான் வாங்க போகணும். போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். மார்னிங் செய்யும்போது வீட்டில் வெஜிடபிள் இல்லை. ஆனியன் டொமேட்டோ மட்டும் வச்சு பீஸா செஞ்சுருக்கோம். இது ப்ரெட் பீஸா ரெகுலராக நாங்கள் பண்ணுறது தான். Tomato ketchup and mozzarella cheese வச்சு ப்ரெட் பீஸா செய்வோம் ரெகுலராக. இந்த தடவை வந்து home made preparation tomato sauce. Tomato sauce இல்லை, கிசான் டொமேட்டோ சாஸ் இல்லை, அதனால் ஹோம் மேடு ப்ரிப்ரேஷன். எப்படி டொமேட்டோ சாஸ் ப்ரிப்பேர் பண்ணோம்னா, நாங்கள் தக்காளி வெங்காயம் ரெண்டையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு, அரைக்கும் போதே அதில் என்னென்ன இன்க்ரீடியண்ட்லாம் போட்டோம்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் கிராம்பு, பட்டை கொஞ்சோண்டு, இது மட்டும் போட்டு ஸ்பைஸ் வீட்டில் இருக்கிற ஸ்பைசஸ் அதான். இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற ரெகுலராக எங்களோட தமிழ்நாட்டு டிஷ்ஷில் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸை வந்து டொமேட்டோ சாஸில் யூஸ் பண்ணிட்டேன். பீஸா டொமேட்டோ சாஸ் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இப்போ மூடி வச்சுருக்கிறது வந்து கீழே ஒரு ப்ரெட்டு, மேலே ஒரு ப்ரெட்டு, நடுவில் வந்து பீஸாக்கு தேவையான எல்லா டாப்பிங்கும் பண்ணியிருக்கோம். அதனால் இது வந்து ப்ரெட் சாண்ட்விச் பீஸா. மெல்ட் ஆயிடுச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். மெல்ட் ஆயிடுச்சு, நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் திருப்பி போகிறதுனால நல்லா மெல்ட் ஆகிறதுக்கு வசதியாக இருக்கும். இது சாண்ட்விச், ஒன்று பீஸா ஒன்று சாண்ட்விச் ப்ரெட்டில் செஞ்சது. இனிமேல் தான் வந்து நாங்கள் பீஸா பேஸில் செய்ய போகிறோம்.
ஸ்ருதி கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணுச்சு கேமராஸ் எடுக்கிறதுக்கு. அதே மாதிரி டொமேட்டோ சாஸ் ப்ரிப்ரேஷனும் ஸ்ருதியோட ஸ்டைல் தான். அரைச்சி மட்டும் நான் கொடுத்தேன், அவளே குக் பண்ணான், ஃப்ரை பண்ணான். ஆயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வாட்டி எது எடுத்துட்டாள். அவள் நல்லா குக் பண்ணுவாள். ரொம்ப நேரம் டைம் எடுத்து டொமேட்டோ சாஸை ஃப்ரை பண்ணி எடுத்தாள். இது வந்து பீஸா வந்து திக்காக இருக்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. தின்னாக போட்டிருந்துருக்கணும், நாங்கள் வந்து திக்காக போட்டுட்டோம். அதுதான் இதில் இருக்க டிஸ்அட்வான்டேஜ். கீ டாப்பிங் கொடுத்துட்டு சுற்றியும் கீ கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து அதோட கீ மெல்ட் ஆகி வர்ற புகையில் சீஸ் மெல்ட் ஆகும். அந்த இன்னொரு பிளேட்டு வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அது வந்து இதில் மூடி வைக்க கஷ்டமாக இருக்கும். நல்லா குவியலாக இருக்குது, கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கிற ஒரு மூடி வைக்கிற பிளேட் எடுத்து இதில் மூடி வச்சோம். ஏன்னா ஹைட்டாக இருக்கணும்ல, அதுக்காக. அது ஃப்ளாட்டாக இருக்கிறது எதுக்காகனா, நாங்கள் வந்து கண்ட்ரி விலாக்னு ஒரு யூடியூப் சேனல் பார்ப்போம். அதில் வந்து அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. தோசைக்கல்லில் பீஸாவோ நான்வெஜ் எதுனாலும் வச்சுட்டு கீழே மேலே எல்லா பக்கமும் வந்து ஹீட் எஃபெக்ட் கொடுக்குறதுக்காக அந்த ஃப்ளாட்டாக இருக்கிற மூடியில் மேலே வந்து கங்கு போட்டு வைப்பாங்க. விறகு அடுப்பில் செஞ்ச கங்கு எடுத்து மேலே போட்டு கொஞ்ச நேரம் வந்து ஹீட் மேலே இருந்து கீழே இருந்து ஹீட் வர வச்சு நடுவில் மெல்ட்டு பண்ணுற வேலை எல்லாமே பண்ணுவாங்க. அது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா, கங்கில் இருக்க கனலில் இருக்க ஐஆர்ஆருங்கிற ஒரு வேவ்ஸ் வந்து, ஐஆர்ஆர் வேவ்ஸ் வந்து கங்கில் இருக்கும், விறகுல இருக்க கங்கில் இருக்கும், விறகடுப்புல இருந்து கிடக்கிற கங்கில் அந்த ஐஆர்ஆர் வேவ்ஸ் வந்து தணலில் இருக்கும். அது பிரியாணிலாம் டாப்பிங் கங்கு போட்டு தணலில் தம் போடுறாங்க, அதே மாதிரி தான் மேலே வந்து தம் போட்டோம்னா கீழே இருக்கிற ஃபுட் பார்ட்டிக்கிளுக்கு ஹீட்டு வந்து மேலே கூடி வரும். கீழே கூடி அடுப்புலையும் மேலே கூடி வந்து கறி கங்குல வந்து மேலே கூடியும் ஹீட்டு கிடைக்கும். நடுவில் இருக்க ஃபுட் பார்ட்டிக்கல் நல்லா வேகும். அதுக்கு செய்கிறதுக்காக அந்த ஃப்ளாட்டு மூடி வாங்கினோம் நாங்கள். பீஸாவுக்கு ஓரளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஆனியன்லாம் நாங்கள் பச்சையாகவே சாப்பிட்றது வழக்கம்தான். கஞ்சிக்கு வந்து பழைய சாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் பச்சையாகவே சாப்பிடுவாங்க. எங்கள் ஊர் கிராமத்தில் தமிழ்பாடி ஆலடிப்பட்டியில் எங்கள் அப்பா எல்லாருமே பச்சை மிளகா கூட கஞ்சிக்கு அப்படியே கடிச்சிக்கிருவாங்க. காரசாரமாக சாப்பிட்டு அவங்களுக்கு பழக்கம். கஞ்சிக்கு ஆனியனையும் க்ரீன் சில்லியும் பச்சையாகவே கடிச்சிக்கிருவாங்க. இது எங்கள் ஊர் ஸ்பெஷல், மதுரை ஸ்பெஷல் எல்லோ சட்னின்னு சொல்லலாம், பாம்பே சட்னின்னு சொல்கிறாங்க. கடலை மாவு சட்னி இது. கடலை மாவு வச்சு இன்க்ரீடியன்ட் வேறு என்னென்னா தக்காளி பச்சடியில் சேர்க்குறது எல்லாமே ingredient. Green chilli, onion, tomato. தக்காளி பச்சடி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு லாஸ்ட்டு வந்து கடலை மாவை கரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல். இது வந்து தனியாக டிஷ்ஷு போடணும்னு ஆசை, ஆனால் போட முடியல, இதோட சேர்த்து விட்டுட்டேன், அவ்வளோதான்.
இப்போ வந்து சீஸ் வந்து நல்லா ஜவ்வாக இழுக்கிற மாதிரி கட் பண்ணி காட்டணும். பட்டு அது வந்து ஆனியன் இருக்கிறதுனால கட் பண்ணி காட்ட முடியல. அதனால் வந்து அந்த ப்ரெட் சாண்ட்விச்சில் இருக்க சீஸை வந்து நாங்கள் கட் பண்ணி காட்டுறோம். ப்ரெட் சாண்ட்விச்சுக்குள்ளே இருக்கிற சீஸ் அது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிருந்துச்சு. அங்கே வெஜிடபிள் தவிர்த்து மித்த இடத்துல வந்து சீஸ் பட்டிருந்துச்சு. அதை பிரித்து கட்டுறதுக்கு வசதியாக இருந்துச்சு. நான் ஆனியன் மேலே இருக்க சீஸை வந்து பிரித்தோம்னா ஆனியன் பிஞ்சு வராதுல்ல, அதனால் வந்து பிரித்து காட்ட முடியாது. மெல்ட் ஆனதை வந்து ஜவ்வாக இழுக்கிற மாதிரி செஞ்சு காட்ட முடியாது. வெறும் கிசான் டொமேட்டோ சாஸ் மட்டும் போட்டு மேலே சீஸ் ப்ரெட்டு மட்டும் கொடுத்தோம்னாலும் ப்ரெட்லேயோ பீஸாலேயோ பீஸா பேஸ்லேயோ நல்லா ஜவ்வாக இழுக்கிற மாதிரி செய்ய முடியும் ஈஸியாக. பட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு வெஜிடபிள் வச்சு செய்யணும்னு செஞ்சோம், அவ்வளோதான். அது வந்து ஆனியன் நாங்கள் நான்வெஜ்ஜு சண்டே அன்னைக்கு நிறைய சமைக்கும்போது பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வெர்டிக்கலாக நறுக்கிட்டு அதில் தயிர் ஆட் பண்ணி வந்து ரைத்தான் செய்வாங்க, ஆனியன் ரைத்தான்னு. நாங்கள் வெங்காய பச்சடின்னு சொல்லுவோம். அது வந்து செரிக்கிறதுக்கு, நம்ம சாப்பிட்ட நான்வெஜ்ஜெல்லாம் செரிக்கிறதுக்கு அது வந்து பச்சையாக குக் பண்ணாத ஆனியன் அப்படியே சாப்பிடுவாங்க தயிரோடு மிக்ஸ் பண்ணி. அது வந்து செரிமானத்துக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி தான் இதில் வேகாத ஆனியனை சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லை.